நம்ம என்ன தான் ஓடி ஓடி உழைச்சாலும் செஞ்சாலும் வீட்டிலேயே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் நம்மளுடைய வேலைகள் மட்டும் ஓயவே மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்ட் வாய்ஸ் சொல்கிறது எனக்கு கேட்டுச்சுங்க. உண்மைதாங்க. ஏன் எனக்கும் சில நேரம் அப்படி தான் என் மைண்ட் எனக்குள்ளே பேசும். ஆனால் என்ன செய்யறது, ஹவுஸ் ஒய்ஃபுன்னாலே நம்மளுக்கு வீட்டு வேலைகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும், பிரேக் டைமுன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுக்கு நம்மளாக ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தாங்க உண்டு. எனி டைம் வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வீடுனாலே க்ளீனிங் வேலை, சமைக்கிற வேலை, கழுவுற வேலை, துடைக்கிற வேலைன்ட்டு எனி டைம் இருக்கும். நம்ம அந்த வேலைகளை எப்படிலாம் கால்குலேட் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு சோம்பேறித்தனமே தோணாது. மைண்டு நம்ம மைண்டில் ஒரு எப்போவுமே வைப்ரேஷன் ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோக்குள்ளே நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இதில் பயனுள்ள தகவல் ஏதாவது இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கிட்ட வந்து கண்டிப்பாக சேருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடுனாலே நிறைய குழந்தைகள் இருக்கணும் அப்படின்றது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த குழந்தைகள் எப்படா ஸ்கூலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்து வந்த உடனே தோணும். ஸோ வளர்ந்து வந்த உடனே என்ன சேட்டை பண்ணுவாங்கன்னா வீட்டை எப்போவுமே குப்பையாக வைப்பாங்க. அந்த க்ளீனிங் பண்ணுற வேலையே நிறைய பேருக்கு டென்ஷன் ஆகும். ஏன் எனக்கும் நிறைய டைம் டென்ஷன் ஆகிருக்கு. நம்ம அப்போ தான் சுத்தம் பண்ணிவிட்டு வந்து எப்படா உட்காருவோன்னு உட்காருவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வச்ச பொருள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நெவர், அப்படி குப்பையாக கிடக்கும். ஆனால் நம்ம சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைங்களுக்கெலாம் சொல்லி கொடுத்துட்டோன்னா வைக்கிற பொருள் வைக்கிற இடத்துல வச்சு விளையாடிட்டு எடுத்து வச்சிடுங்கம்மா அப்படின்னு சொன்னிங்கன்னா கண்டிப்பாக சில குழந்தைங்கள் கேட்டுக்கும், சில குழந்தைங்கள் கேட்க மாட்டாங்க. அது நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய என்ன தான் நம்ம வளர்ப்பாக இருந்தாலும் சில குழந்தைகள் சேட்டை பண்ணக்கூடியவங்கள தான் இருப்பாங்க. எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரியாக கண்டிப்பாக கிடையாது. ஸோ அது நம்ம வளர்ப்புன்றதை விட அவங்க அவங்களுடைய குணங்களை பொறுத்து தான் குழந்தைங்களுக்கு மாறுபடும். சரி ஓகே, நம்ம இப்போ சோம்பேறித்தனம் இருந்தாலும் நம்மளுடைய வேலைகளை நான் எப்படி பிரித்து செய்கிறேன், என்னுடைய வீட்டை நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், என்னுடைய க்ளீனிங் வேலைலாம் நான் எப்படிலாம் செய்வேன், எப்படி கால்குலேட் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் டிப்பாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் இது போல் செய்ய உங்களுக்கு விருப்பமாக இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளான் பண்ணணுங்க. நம்மளுடைய வீட்டு வேலைகள் நம்மளுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, செய்யவே தோண மாட்டுது அப்படின்னா நம்ம வேலைகளை குவிச்சு வச்சுக்கிறனால தான். எல்லாம் போட்ட இடத்துல போட்ட பொருள் சில வீட்டில் இருக்கும், சில வீட்டுக்குள்ளே நுழையவே முடியாது, பேட் ஸ்மெல் வீசும். சில வீடு க்ளீனாக வச்சுருப்பாங்க, ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே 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 குமிச்சு வச்சுருக்கிறனால க்ளீனாக தெரியும். ஸோ அதனால் நம்ம வேலைகள் அப்படின்னாலே நம்ம வீட்டில் இருந்தாலே வேலைகள் எல்லாத்தையும் அங்கங்கே வைக்கிற பொருளை எடுத்த உடனே எடுத்த இடத்துல வச்சுட்டேன்னா நீட்டாகிடும். அது அப்பப்போ நம்ம எடுத்து ஒன் டைம் க்ளீன் பண்ணிக்கிட்டேன்னா கரெக்டாகிடும். ஆனால் அந்த க்ளீனிங் டெய்லி பண்ணணுமா கேட்டிங்கன்னா டெய்லி பண்ண முடியாது. அதுக்கான பிளானிங் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கணும். அந்த பிளானிங்க்கு முதல் என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா டைமிங். டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த வேலை எடுத்தால் இது எவ்வளோ நேரம் நம்மளுக்கு நேரம் எடுக்கும் அப்படின்றத கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த வேலைலாம் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக எடுக்கும் என்னுடைய மைண்ட் தாட்டுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து அடுக்கி அடுக்கி பார்ப்பேன், தொடச்சி தொடச்சி வைப்பேன். எனக்கு மைண்டுக்கு இது ஓகே அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த வேலையிலேருந்து வெளியே வருவேன். இல்லைன்னா அதை எடுத்து பத்து நேரம் ஆனாலும் நான் அதை இங்கே வைக்கலாமா, அங்கே வைக்கலாமா, இப்படி செட் பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இதுலேருந்து அதை அதில் மாற்றலாமா அப்படின்ற அந்த யோசனை எனக்குள்ளே கன்ஃபியூஷன் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு டைமிங்கை கால்குலேட் பண்ணிக்கணும். ரெண்டு மணி நேரம் அப்படின்றது என்னுடைய மைண்ட் தாட். ஸோ உங்களுக்கு இது டென் மினிட்ஸில் கூட முடியலாம், இல்லை ஆஃப் அன் ஹவரில் கூட முடியலாம். அவங்கவுங்களுடைய அது டைமிங். ஸோ பிளானிங்கும் டைமிங்கும் நம்ம வீட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக தேவைங்க. நான் வந்து நம்பர் ஒன் என்னதுன்னா ட்ரெஸ்ஸு. ஃபஸ்ட்டு துணி துவைக்கிற வேலை தான் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்கக்கூடிய ஒரு வேலை. பாத்திரம் கழுவுற வேலை ரெண்டு வேலை. பாத்திரம் வந்து டெய்லி கழுவ வேண்டியது, சாப்பிட வேண்டியது, மறுபடியும் எச்ச பாத்திரம் சேரும். அதனால் அது நிறைய பேருக்கு கழுவவே பிடிக்காது. ஸோ எனக்கு பாத்திரம் கழுவுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து எனக்கு என்ன கை வலின்றனால இப்போல்லாம் பாத்திரம் கழுவுறது இன்ட்ரெஸ்ட்டே போயிட்டு மிஷின் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த மிஷின்லேயும் நிறைய பாத்திரம் இருந்தால் மட்டும்தான் போட முடியுது. ஸோ நான் கொஞ்சம் பாத்திரத்தை மினிமலிசமாக ஆக்கிடலாம் அப்படின்ட்டு மேலே தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் பாத்திரத்தை வச்சுட்டு யூஸ் பண்ணுறேன். யாராவது கெஸ்ட்டு வந்தால் மட்டும்தான் எடுப்பேன். அப்போ மட்டும்தான் எனக்கு இப்போல்லாம் கொஞ்சம் மிஷின் யூஸ் ஆகுது. ஸோ துணி துவைக்கிறதும் பாத்திரம் கழுவுறதும் ரொம்ப பெரிய வேலைன்னு சொன்னேன். அதனால் துணி துவைக்கிற வேலையை வாரத்தில் ஒரு த்ரீ டேஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சண்டே கால்குலேட் பண்ணுவேன், மண்டே விட்டுருவேன், டியூஸ்டே கால்குலேட் பண்ணுவேன், மறுபடியும் வெனஸ்டே விட்டுருவேன், தேர்ஸ்டே கால்குலேட் பண்ணுவேன், ஃப்ரைடே விட்டுருவேன், மறுபடியும் சாட்டர்டே. இப்படி சர்க்கிள் லைன்லேயே அப்படியே கொண்டு வந்து சண்டே ரெஸ்ட்டு வந்துடும். ஒரு வீக் இப்படி வந்துச்சுன்னா ஒரு வீக் அப்படி, அந்த டேஸ் மட்டும் மாறும். த்ரீ டேஸ் கால்குலேட் பண்ணிப்பேன். ரொம்ப துணிங்க இருந்ததுன்னா ரெண்டு மிஷின் வச்சுருக்கேன் நான், ஒன்று நார்மல், ஒன்று ஆட்டோமேட்டிக். ஸோ அந்த மாதிரி மிஷினில் மாற்றி மாற்றி போட்டு ஒரே நாளில் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். வாஷிங் மட்டும், க்ளீனிங் வேலை அன்றைக்கி பண்ண மாட்டேன். ஸோ துணி துவைக்கிற வேலைக்குன்னு நம்ம ஒரு நாளை செலக்ட் பண்ணிக்கணும். அது வாரத்தில் மூணு நாளாக கூட இருக்கலாம். எத்தனை பேர் இருந்தாலும் அப்படி துவைச்சிக்கலாம். சில பேர் டெய்லி துவைப்பாங்க. டெய்லி துவைச்சா துணி துவைக்கிற வேலையே நம்மளுக்கு வெறுப்பு தட்டிடும். ஸோ எந்த ஒரு வேலையுமோ டெய்லி செஞ்சுட்டு இருந்தால் அந்த வேலையை பார்த்து எரிச்சல் தான் வரும் கண்டிப்பாக. அதனால் கால்குலேட் பண்ணி வாஷிங் மிஷின்லேயோ இல்லை கையிலையோ துணி துவைக்குங்க. அப்புறம் க்ளீனிங் வேலை.
என்ன க்ளீனிங்? வீடு பொறுத்த வரைக்கும் நம்ம க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு முக் தெரிஞ்ச ஒரு கான்செப்ட் தான். ஆனால் க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சுத்தம் தான் சோறு போடும் அப்படின்வாங்க. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை எடுத்து தொ தொடுறதுக்கு கூட மனசு வராது. அவ்வளோ பிசு பிசுன்னும், எண்ணெய் கறை, ஆயில் கறை, அப்படியே என்னவோ எச்செல்லாம் துப்பி வச்ச மாதிரி கருப்பு கலரில் இருக்கும். ரொம்ப அழுக்காக ஒரு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வைக்கிற பொருள் நம்ம ஆடம்பரமாக வாங்குகிறோமா இல்லையான்றதெல்லாம் முக்கியம் இல்லை, அழகாக வச்சுருக்கோமான்றதெல்லாம் முக்கியம் இல்லை, நீட்டாக வச்சுருக்கோமா, அது சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு எடுத்து அந்த பொருளை யூஸ் பண்ண சாப்பிட பிடிக்குதா, சமையலுக்கு யூஸ் பண்ண தோணுதா அப்படின்றதான் ஃபஸ்ட்டு கான்செப்டாக இருக்கணும். நிறைய பேர் யூடியூப்பை பார்த்து அவங்க அது வாங்கியிருக்காங்க, அதே மாதிரி நானும் வாங்கி கிச்சனில் வைக்கணும், இவங்க இது வாங்கியிருக்காங்க இதே போல் நம்மளும் வாங்கி வைக்கலாம் அப்படின்றது நான் ஆல்ரெடி எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்தவங்கள பார்த்து நம்ம வாழணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நம்மளுக்கு என்ன பிடிக்குது, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எப்படி வாழலாம் அப்படின்னு சிந்திக்கிறது தான் உண்மையான ஒரு நல்ல ஒரு மனைவிக்கான அர்த்தம், நல்ல ஒரு குடும்பஸ்திரிக்கான அர்த்தம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என் வீட்டில் என்ன இருக்கோ அது என் நான் வச்சு யூஸ் பண்ணுவேன். எனக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் வாங்குவேன். அடுத்தவங்கள பார்த்து எந்த பொருளையும் நான் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. ஸோ இந்த மாதிரி க்ளீனிங் வந்து அப்பப்போ பண்ணுறதை விட அதுக்கு ஒரு டைமிங் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கிச்சன் பொருள் போடுறதுக்கு மாதம் ஒரு டைம் எடுத்து போடுவேன். ஸோ பாட்டிலில் இருந்துச்சுன்னா போட மாட்டேன். காலி ஆகிடுச்சுன்னா மட்டும்தான் அதை எடுத்து வாஷ் பண்ணி கவுத்துட்டு ஒரு பாட்டில் ஒரு நாளைக்கு கழுவுறதா இருந்தாலும் பாத்திரத்தோடு சேர்த்து கழுவிடுவேன். மொத்தமாலாம் அள்ளி போட்டுலாம் எனக்கு கழுவ பிடிக்காது. ஸோ அது வேலையும் ரொம்ப இழுத்துட்டு இருக்கும், பார்த்து பார்த்து கழுவணும். ஸோ அதனால் நம்ம வந்து க்ளீன் பண்ணுற வேலை ஒரு நாள், அதாவது மாதத்துல ஒரு நாள் இப்படி வச்சுருவேன். மொத்தமாக வாரி போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஏதாவது காலியானால் மட்டும்தான் அந்த பாட்டிலில் போட்டு வைப்பேன். அதுவும் அது எல்லாமே கழுவுன பாட்டிலில் தான் இருக்கும். பழைய பொருளுங்க இருக்குன்ட்டு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. பழைய பொருள் நான் போட்டு அப்போ தான் வச்சுருந்துருப்பேன். அது குறைஞ்ச உடனே டக்கு டக்குன்னு எடுத்து நான் மறுபடியும் இன்னொரு பேக்கெட்டை கட் பண்ணி போட்டுருவேன். மோஸ்ட்லி நான் வந்து இந்த மாதிரி பொருட்களை தான் பேக்கெட் ஐட்டமில் வாங்குவேன். இந்த மசாலா ஐட்டம்லாம் நிறைய நிறைய பேர் வாங்குவாங்க. சாம்பாருக்கு, ரசத்துக்கு, காரக்குழம்புக்கு, மீன் வறுவலுக்கு, சிக்கன் வறுவலுக்கு. இதெல்லாம் வந்து யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சமைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய தப்பான எண்ணங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சமைச்சு டேஸ்ட்டாக கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு அன்போடு பரிமாறுறோம்ல, அதுதான் சுவையை தரும். ஸோ தயவுசெய்து பேக்கெட்டில் வைக்கிற பொருட்களை வாங்கி சமையலில் ஆட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மி மிஷினில் கொடுத்து திரித்து அதை குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு உங்கள் அன்பை பரிமாறி அதோடு செஞ்சு செய்யுங்க, சூப்பராகவும் இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலை, இந்த மாதிரிலாம் வந்து கிச்சன் டைம்லாம் ஒரு மந்த்துக்கு நான் சொன்னேன். அப்புறம் ஒட்டரை அடிக்கிறது, ஜன்னல் க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நான் ஒரு நாள் அதுக்குன்னு வச்சுப்பேன். நிறைய பேர் வீட்டில் படிக்கட்டெலாம் இருக்கும், அந்த படிக்கட்டெலாம் க்ளீன் பண்ணுறது அதுக்கு ஒரு நாள் டிசைட் பண்ணிப்பேன். மாப் போடுறது, துடைக்கிறது அப்படின்ட்டு. ஸோ ட்ரீஸ்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் என்றைக்காவது ஒரு நாள் செடிங்கள்லாம் அதிகமாக வளர்ந்துருந்தா தேவையில்லாத கிளைகள்லாம் வெட்டி விட்டு அதை க்ளீன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திருக்கிறது நிறைய பேருக்கு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். காலையில் எழுந்திரிச்சு பாருங்கள், உங்கள் லைஃபோட டேர்னிங் பாயிண்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் நினைக்கிறத விட அதிகமான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ காலையில் அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் energy நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா பெட்டு, பெட்ஷீட்டு, ஸ்க்ரீன் கவர் அப்படின்றத அதை ஒரு நாள் வாஷ் பண்ணிப்பேன். ஸோ இப்படி ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு நாள் நம்ம எடுத்து பண்ணுறனால நம்ம வீடு எப்போவுமே பிரைட்டாகவும் பாசிட்டிவாகவும் இருக்குங்க. அதுபோல் பே பீரோ, கபோர்டு, வார்ட்ரோப்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து ஒரு நாள் எனக்கு தோணும் போது டக்குன்னு அன்றைக்கி எடுத்து எல்லாத்தையும் வாரி போட்டு மடித்து வைக்கிறது, க்ளீன் பண்ணுறது அன்றைக்கி ஒரு நாள் செய்வேன். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக டாய்லெட் க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்புறம் கிச்சன் கிட்டே இருக்கிற பொருள் மறுபடியும் அரிசி பாத்திரம் அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தண்ணி குடம் அப்படிலாம் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அந்த டைமில் தண்ணி குடம்லாம் டெய்லி வாஷ் பண்ணிவிடுவேன். ஸ்டவ்வு, தண்ணி குடம், அப்புறம் வந்து பெருக்கிறது, இதெல்லாம் வந்து டெய்லி ரொட்டீன் வேலை தான். அதனால் அந்தெல்லாம் வந்து ரொட்டீனாக வந்து டெய்லி பண்ணக்கூடியது. ஸோ இப்படி நம்ம கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு வேலையும் பண்ணுறனால நம்மளுக்கு சோம்பேறித்தனன்றது இருக்காது. நம்மளுடைய வேலையும் சிலுவாக முடிஞ்சிடும். அதாவது சிலுவானா என்னது, எப்படி சொல்கிறது, குறைவாக தெரியும், ஆனால் நிறைவாக நம்மளுக்கு பார்க்கவே ஒரு லுக்காக இருக்கும். எனக்கெலாம் கிச்சன் கிட்டே போயிட்டேன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜிக்காக இருக்கணும். இருந்துச்சுன்னா மட்டும்தான் என்னுடைய மைண்டு அந்த வேலைகளுக்குள்ளே அது அப்படியே என்னையே தெரியாமல் அந்த வேலையில் போய் அவ்வளோ ருசியாகவும் அழகாகவும் அதை பார்க்கும்போதே எல்லாருக்கும் இன்னும் வேணும்னு கேட்குற அளவுக்கு செய்ய தோணும். ஆனால் நம்ம போய் அந்த கிச்சன்கிட்டேயே மைண்டே இல்லாமல் நின்று சமைச்சு பாருங்கள், நீங்கள் என்ன தான் அதில் போய் தேவையானது எல்லா மசாலாலாம் போட்டு செஞ்சாலுமே அது ருசியை தருமான்னு பார்த்தீங்கன்னா தராது. ஏன்னா உங்களுக்கு அதில் மனசே இல்லை சமைக்கிறதுக்கோ எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கோ. நம்ம முழு மனதோடு செஞ்சால் தான் அது வந்து நல்ல ஒரு ப்ரெசன்ஸாக இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு அதில் ஒரு திருப்தி தராது. அதனால் தயவு செய்து நம்ம வீட்டு வேலைகள் நம்மளுக்கு சோம்பேறித்தனத்தை தருதுன்னா நம்ம மைண்டு தான் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்போ வேலைகளை மொத்தமாக நம்ம பார்க்குறோம், ஐயோ எவ்வளோ வேலை இருக்கே எவ்வளோ வேலை இருக்கேன்னா கடைசி வரைக்கும் அந்த வேலைகளை செஞ்சே முடியாது. இன்றைக்கி இந்த வேலை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேலையை முடிக்கும் பொழுது வீடு எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும். அதே போல் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு வாழ பழகிக்கிட்டால் லைஃபு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் என்ன, வீட்டுக்கிட்ட முருங்கைக்காய் மரத்தில் முருங்கைக்காய் காய்ச்சிதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன் கீரையும் அதுவும். அதனால் அதையும் உருவி வச்சு காயெல்லாம் கட் பண்ணி அப்போதைக்கு அப்பயே அதெல்லாம் முடிச்சிருவேன். இந்த க்ளீனிங் வேலையும் முடிஞ்சிட்டு இருந்தது. ஓரளவுக்கு கிச்சன் ஃபுல்லாக நீட் பண்ணி பெருக்கி தொடச்சி எல்லாம் அடுக்கி எல்லாம் வாட்டரில், அதாவது உப்பு பாட்டில் அந்த மாதிரிலாம் எண்ணெய் பாட்டில்லாம் கழுவி எண்ணெய்லாம் ஊற்றி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் வந்து கழுவ வேண்டிய பாத்திரம்லாம் ஒரு டைம் எடுத்து போட்டு அன்றைக்கே கழுவி முடிச்சிருவேன். அந்த மாதிரி அன்னன்னைக்கு வேலைகளை அன்னன்னைக்கு முடிச்சிட்டேன்னா நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப நீட் அண்ட் லுக்காகவும் இருக்கும், ரொம்ப பார்க்கவும் நம்மளுக்கு ஹாப்பினஸ்ஸாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளுக்கு எப்போவுமே நம்ம வீட்டில் நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கும், நல்ல ஒரு ப்ரெசன்ஸும் இருக்குங்க. நம்மளுக்கும் மைண்டு சோம்பேறித்தனன்ற அந்த வார்த்தைக்கு இடம் இருக்காது. நல்லா ஹாப்பியாகவும் நான் செய்யலாம். அவ்வளோதான். அந்த கையோட முருங்கைக்காவும் வெட்டி வச்சுட்டேன், கீரையும் உருவி எடுத்து வச்சுட்டேன், வேலையும் முடிஞ்சுது. எப்போவுமே ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னா சில பேர் அப்படியே தூக்கி வச்சுருவாங்க, அது வாடி கரிஞ்சு போகும். அது மாதிரி பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்போ எந்த டைமில் என்ன கிடைக்குதோ அதை டக்கு டக்குன்னு வெட்டி அதை எடுத்து நம்ம பிரயோஜனம் பண்ணணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. பணத்தை ஒவ்வொரு ரூபாவும் நம்மளுக்கு கஷ்டப்பட்டு சம்பாரித்து எடுத்துகிட்டு வந்து நம்ம கணவர்கள் தராங்க அப்படின்ற அந்த உணவு உணர்வு பூர்வமான அந்த மனசு இருந்ததுன்னா நம்ம பொருட்களை வீணடிக்க மாட்டோம். அப்புறம் என்ன, எனக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா அழகாக வச்சுக்கலாம் நம்ம வீட்டை அப்படின்னு தோணுச்சு. சரி, நம்மளுக்கு இருக்கிறது இந்த மணி பிளான்ட்டு, இதை கட் பண்ணி நான் ஜூஸ்லாம் நிறைய நான் உடம்பு சரியில்லாத போது எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்து கப்பு நிறைய இருந்தது. இதை ஏன் வேஸ்ட் பண்ணணும், இது கூட நம்ம இந்த மணி பிளான்ட்டெல்லாம் கட் பண்ணி அதில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சா அது ஒரு மைண்டு நம்மளுக்கு ரிலாக்ஸும் தரும், நம்ம வீட்டில் இன்னும் நல்லா ஆக்சிஜன் ஃப்ரீயாகவும் இருக்கும், வீடும் க்ரீனிஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய் மணி பிளான்ட்டெல்லாம் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே எவ்வளோத்தையும் கட் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த வாட்ரு கப்பில் ஃபில் பண்ணிட்டேன். ஃபுல்லாக ஜூஸ் கப்பில் வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு ஒரு நாலு கப் இருக்குது. இந்த நாலு கப்லேயும் மணி பிளான்ட்டை வச்சு வீடையும் அழகாக நான் டெக்கரேட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதை பார்க்கும்போதே நம்ம மைண்டில் எந்த ஒரு நெகட்டிவோ எந்த ஒரு சோகமோ எந்த ஒரு சோர்வும் இருந்தால் உடனே போயிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மணி பிளான்ட்லாம் சின்ன சின்னதாக வைக்க இடம் இருந்தால் வச்சு பார்த்துக்கோங்க. குழந்தைங்க சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் உயரமாக வைங்க. ஏன்னா தண்ணி தட்டி விட்டு வீட்டில் உளுந்து டைல்ஸ்லலாம் இருந்தால் குழந்தைங்களும் விழுவாங்க. ஸோ நீங்களும் விழுவீங்க. அதனால் சேஃபாக இருந்து நம்ம வீட்டை சேஃபாக வச்சுக்கலாம். ஸோ அழகாகவும் லுக்காகவும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு பெண் நினச்சா வீட்டை மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டையே கலக்கலாம். நம்ம வீட்டை முதல்ல கலக்குவோம், அப்புறம் நாட்டை கலக்கலாம் அப்படின்றதுனால நான் வீட்டை கலக்கிட்டுருக்கேங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் இதுவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் லைஃப்பில் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வேலையும் பிரித்து செய்யுங்க. சோம்பேறித்தனன்றது நம்மளுக்கு வராது. ஸோ சமைக்கிறது எல்லாமே முந்தின நைட்டே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரெடி பண்ணி மறுநாள் காலையில் எழுந்துச்சி கடகடன்னு சமைச்சு குழந்தைங்களுக்கும் கட்டி கொடுக்குறதுல ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டென்ஷனே இருக்காது. ஸோ வேலைகளை பிளான் பண்ணி செய்யலாமா? கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு like and share comment subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.